So match between Mega Brothers versus ULUNTHURPET ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஆக்சுவலாக முதல் 2 ஓவர் ஸோ சாப்பிட போயிட்டு வரதுனால வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப ரொம்ப sorry. Next one Sajith on strike. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து பாஸாக வந்திருக்காரு. ஒரு சிங்கிள் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சூப்பர் டெலிவரி, ஒரு டாட் பால். சான்ஸ் ஃபார் செம்ம கைட்டு போயிருக்கு. விக்கெட்டை பிடிச்சிடுறாங்களா? நல்லா டேக் அண்ட் ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க. அடுத்தடுத்த விக்கெட். ஸோ இங்கே நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வசந்த் அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போயிருக்கு. அந்த டீமோட கேப்டன் வந்திருக்காரு. இங்கே பெரிய கருப்பு மெகா பிரதர்ஸோட captain. Up to yorking length எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. சூப்பர் டெலிவரி. இங்கே டாட் பால் பதிவு பண்ணியிருக்காங்க. டாட் பாலோட இங்கே மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட எங்கள் ஸ்ரீராம் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபாஸ்ட் பாலே கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. சான்ஸ் ஃபார் நல்லா டேக் அண்ட் ஒன் மோர் விக்கெட்டு. சஜித்தோட விக்கெட்டையும் இங்கே பிடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இங்கே அடுத்தடுத்த பாலில் அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கிறாங்க. மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே தினேஷ். இன்ச் ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸில் குத்தி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் அங்கே அடிச்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆ சாருங்க இங்க what and throw, what and feeling போட்டிங்க. தொட்டியம் சாரி ULUNTHURPET வேற லெவலான த்ரோ ஃபாஸ்ட்டாக இருந்திருக்கான்னு சொல்லலாம். எங்கள் ஃபீல்டர் நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Mega Brothers. Next one குயிக்கோ delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பர் ஃபீல்டிங்க போட்டிங்க. ஸோ துரிதமாக செயல்பட்டுருக்காரு. இங்கே மூணாவது ரன் ஓடிக்க இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மேட்ச்சில் ஒவ்வொரு ரன்னும் முக்கியமாக இருக்கும். ஸோ அதை கரெக்டாக பண்ணிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஸோ நைட்டு கொஞ்சம் மழை பெஞ்சிருச்சு. அதன் காரணமாக ஸோ அந்த கிரவுண்டு இன்னும் ரெடி ஆகலை. கிரவுண்டு 1ல் நடக்க வேண்டிய மேட்ச்சு கிரவுண்ட் 2ல் மாற்றி இங்கே நடத்துகிறாங்க. ஆட்சாருங்க. யாருங்க ஒரு ஸ்டம்பு தெரிஞ்சா என்ன, 3 ஸ்டம்பு தெரிஞ்சா என்ன, நான் அடிக்க போகிறேன் அப்படின்ட்டு ரெண்டாவது டேரக்ட் கிட்ட அடிச்சிருக்காரு. சூப்பரான த்ரோ அடிச்சிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் back to back Tamil. Next பேட்ஸ்மேனா எங்கள் தஞ்சாவூர் வெங்கட்.
ரஞ்சித் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாதிரி யார்லையா மேட்ச் விக்கெட் போகும்போது மேட்சை எப்போவுமே ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் வெங்கட். ஸோ தஞ்சாவூர் சர்க்கிளே வெயிட்லெஸ்ஸில் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர்னு சொல்லலாம். சூப்பரான ஆல்ரவுண்டர்.
Okay okay.
So பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறான்னு. கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கார். ட்ரை மைண்ட் செட் பவுலர் புடிச்சாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டார். 2 ஓவரில் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
4 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க மெகா பிரதர்ஸ்.
24 பந்துகளை சந்தித்து
மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் ரமேஷ் அவருக்கான ரெண்டாவது ஓவர் சூப்பராக ஆடினாருங்க.
நல்லதொரு டிஃபென்ஸ் அங்கு லெக்
ஒரு ஃப்ளிக்கு அங்கே ஃபீல்டரால் பாலுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி அலட்சியமாக அடிச்சார் யங்ஸ்டர் பேட்டில் இருந்து இங்க.
4 நல்லதொரு பவுண்டரி,
நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைசர் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்லதொரு டிஃபென்ஸ் அங்கு 1.
பிகின் தசமில் தமிழ் எப்போவுமே ஃபாஸ்ட்டாக இருப்பாருங்க.
இரண்டாவது முயற்சி, நல்ல ஒரு ரன்னிங் அங்கு தாப்பாளர் சிறு தடுமாற்றத்தால் 2 ஓட்டங்கள்.
கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டார். ரெண்டாவது ரன் ஓடுறாங்க. அங்கே அடித்து பார்க்குறாங்கன்னு பார்த்தா அங்கேயும் ஓட்டார் வெங்கட்.
நல்லதொரு
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை அடிச்சாருங்க கரெக்டாக.
ரியல் பி முறையிலே அங்கே அடிக்கப்பட வந்தானது அங்கு
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்னு நினைக்கிறேன். பிகைந்த ஸ்டம்பில் பால் தேக்கிறதுக்கு வேலையே இல்லை.
4 கிடைக்கிறது.
கிரவுண்டு ஃபுல்லாகவே ஈவனாக இருக்குது, எந்த இடத்துலையும் குண்டு குழி இல்லாமல்.
நல்லதொரு 4 மேகா பிரதர்ஸ் அணியினர்.
அதன் காரணமாக போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு
சான்ஸ் பார் பவுண்ட்ரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போயிட்டாரா, மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ நல்லா ட்ரை ஃபீல்டர்கிட்ட இருந்து, ஆனால் பேட்ஸ்மேனோட இன்ட்ரக்ஷன் தான் இங்கே வேலை செஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
4 கிடைக்கிறது. நல்லதொரு மட்டை வீச்சு பணி மேகா பிரதர்ஸ் அணியினர்.
ஒரு பவுண்ட்ரி, 3 பவுண்ட்ரி மூணுமே பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இங்கே ஒன் மோர் பவுண்ட்ரி பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் மட்டும் மொத்தமாக 4வது பவுண்ட்ரி.
தருமபுரி அணி கேப்டனும் கம்பம் அணி கம்பம் டீம் கேப்டன்
பேட்ஸ்மேன் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னே சொல்லலாம் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆடி இருக்காரு.
நல்லதொரு டிஃபென்ஸ் அங்கு 1.
தரையில் தட்டிட்டு சான்ஸ் பார் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா. வெங்கட் பாஸ் ஆயிருப்பார் எப்பவுமே.
இரண்டாவது முயற்சி, நல்லதொரு ரன்னிங் மேகா பிரதர்ஸ், நல்ல ஒரு ரன்னிங், நல்ல ஒரு ரன்னிங்.
ரன்னிங்லாம் ஓட்டாருங்க, குடு குடு குடுன்னு ஓட்டாரு. செம்ம ஃபாஸ்ட் ரன்னிங். ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து கரெக்டாக அவங்க என்ன நினச்சாங்களோ அதை கரெக்டாக பண்ணியிருக்கான்னு சொல்லலாம்.
ஆனா இந்த ஆஃப் சைடுல பிளேயர்ட்ட சொல்லிடுறேன், அந்த கம்பி வேலியில போரு, தயவு செய்து எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க, இல்லைன்னா அங்கிட்டு போய் அங்க விளையாட நோக்கி.
இந்த ரெண்டோட ஓவர் இங்கே எண்ட் ஆயிருக்கு. சூப்பர் ஒரு மேட்ச் மொமெண்டம் சேஞ்சிங் ஓவர் தேவைப்பட்டுச்சு. அந்த ஓவர் இங்கே கொண்டு வந்திருக்கான்னு சொல்லலாம்.
ஏன்னா மேல போச்சுன்னா அடுத்து கிளைம் ஓவர் பேட்டிங் தான் சொல்லலாம்.
5 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க மெகா பிரதர்ஸ்.
இந்த ஓவர் 4.
மேட்சுக்கான 6வது ஓவர் போட எங்கள் தமிழ் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு சூப்பராக ஆடினாருங்க.
ரிவர்ஸ் பி முறையிலே அங்கே தூக்கி அடிக்கப்பட்ட வந்தானது 4 கிடைக்குமா?
சான்ஸ் பார் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ண முடியலங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி.
நல்லதொரு 4, நல்லதொரு மட்டை வீச்சு பணி வேகா பிரதர்ஸ் அணியினர்.
வெங்கட் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். கரெக்டாக சுற்றி திரும்பி ஆடினாரு. ஸோ அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே கணிசமாக ஸ்கோரும் உயருது. நான் சைக்கிள் அவர் இருந்தாலும் பேட்ஸ்மேன்ட்ட பேசி பேசி ஆட வைக்கிறாரு. ஒவ்வொரு பாலுமே இங்கே ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்குறான்னு சொல்லலாம். இப்போ அவரும் ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி வெங்கட்,
நெக்ஸ்ட் ஒன் திரும்பிட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் ஆடினாரு.
நல்லதொரு பந்து வீச்சு தாப்பாளின் சிறு தடுமாற்றத்தால்
சான்ஸ் ஃபார் ரன் ஓடிடுறாங்களா, அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சுங்க.
நடுவர்
ரிஸ்கான ரன்னு, தப்பான கம்யூனிகேஷனில் வெங்கட்டோட விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க.
ஆட்டம் இழக்கிறார். வெங்கட் ஆட்டம் இழக்கிறார்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃப்ளிக்கு சூப்பராக ஆடினார்.
நல்லதொரு டிஃபென்ஸுங்க
பிகேந்திர சம்பள ஃபீல்டர் சான்ஸ் ஃபார் சூப்பரான ஸ்டாப்புங்க. விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக 2 ஓடிடுவாங்க. கம்ஃபர்டபுள் 2.
2
நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தரையில் ஆடி இருக்காரு.
ஆறு திசையில் நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க.
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ஒரு சிங்கிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
1.
நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு.
ஆறு திசையிலே நல்ல ஒரு ஷாட் கட் ஷாட்டுங்க.
அங்கே பாயிண்டில் ஃபீல்டரே இல்லை. Deep point sorry third man fielder விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரா?
பாக்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அங்கு
ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு தடுப்பு பணிய.
Super stop. 2 3வது ரன்னும் இங்கே ஓடிட்டாங்க. ஸோ சரியான ஸ்டாப்புன்னு சொல்லலாம்.
எத்தனை ரன்னு?
தேர்ட் மேனு டீப்பாக வச்சுருந்தாங்க. அங்கேருந்து பாயிண்டில் இருந்த பாலை போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
3. 3.
சூப்பர் ஃபீல்டிங் எஃபோர்ட்டிங்க. ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் தரையோட தரையா ஃபீல்டர் கைக்கே போயிடுச்சு.
இது நல்ல ஒரு ட்ரைங்க, நல்ல ஒரு தடுப்பு பணி.
நல்ல ஃபீல்டிங், கரெக்டாக சர்க்கிளில் வைக்காமல் முன்னாடியே இழுத்து வச்சு போட்டிருந்தாங்க. ஒரு டாட் பால். டாட் பாலோட இங்கே அடுத்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
36 பந்துகளை சந்தித்து 54 ஓட்டங்கள் எடுத்துள்ளனர்.
6 ஓவருக்கு 54 அடிச்சிருக்காங்க மேகா பிரதர்ஸ். ஏழாவது ஓவர் படம் எங்கள் குட்டி ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில்.
திசையில தூக்கி அடிக்கப்பட வந்தானது அங்கு நான்கினை கிடைக்கிறது.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். அங்கே ஃபீல்டரே இல்லை, போயிடுச்சு பவுண்ட்ரி. ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரி.
நல்லதொரு
செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க தேர்ட் ஒன்ல.
மட்டை வீச்சு பணி, நல்ல சாமி.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் சுவிச்சுக்கிட்டுக்கான ட்ரை. இதுவும் பவுண்ட்ரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
தூக்கி அடிக்கப்பட வந்தானது அங்கு நான்கினை கிடைக்கிறது. நல்லதொரு மட்டை வீச்சு பணி நாகராஜ்.
போன பால் நோ பால் கொடுத்துருக்காங்க இங்கே அம்பேர். ஃப்ரீ ஹிட் பால் தைரியமாக பிகேந்திர சம்பளம் ஆட பார்த்தாரு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஃப்ரீ ஹீட்டை டாட் பாலாக மாற்றுகிறார் பந்து வீச்சாளர்.
இதுக்கு முன்னாடி எல்லா பாலும் கரெக்டாக அடித்தார், ஆனால் ஃப்ரீ ஹிட்டை மிஸ் பண்ணிட்டாரு. Next one full toss wide.
நல்லதொரு பந்து வீச்சு.
Next one ஏந்தி விட்டுருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
திசையிலே தூக்கி அடிக்கப்பட வந்தானது அங்கு பிடியா பிடி.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். போஸ்டாருங்க, நல்லா டேக்கன்.
நல்லதொரு பிடி ஆட்டம்.
13 பாலில் 27 பதிவு பண்ண நாகராஜ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா எங்கள் குருவி Kunal, Minathur Kunal. Next one slower miss பண்ணிட்டாருங்க. காலில் ஒரு இன்ஜுரி, அதோட கஷ்டப்பட்டு ஆட வந்திருக்காரு இங்கே.
நல்ல ஒரு பந்து அகல வந்தா
நெக்ஸ்ட் ஒன் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே slower variation dot ball. Last one மோர்னு நினைக்கிறேன். நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் போயிடுச்சா?
நேர் திசையிலே தூக்கி அடிக்கப்பட வந்தானது அங்கு நான்கினை கிடைக்கிறது.
ஃபீல்டர் ரொம்ப முன்னாடி நின்றுருக்காங்க. அதை பார்த்து பவுண்ட்ரி ஒன்று ஆடி இருக்காரு. ஸோ ஃப்ளெக்சிபிளாக காலை ஊனி அவரால் ஆட முடியல. ஸோ இல்லைன்னா 360 ஆடி பார்ப்பார். எங்கள் ஒரு பவுண்ட்ரி. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
7.
7 ஓவருக்கு 70 அடிச்சிருக்காங்க மேகா பிரதர்ஸ்.
நல்லதொரு போட்டி,
ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே திரும்பி போகிறது கஷ்டம் தான்.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை வீச்சு. அங்கு Run அவுட்டுக்கான முயற்சி.
Run out. செகண்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு இங்கே டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு டாப் பாலாக செலுத்த வருகிறது.
தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்தானது அங்கு கவனம் தடுக்கிறீர்கள்.
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஃபீல்டர் எடுக்கலைன்னா எப்பவும் சொல்கிற மாதிரி காமன் கம்போஸ்ட்டாக 2 ஓடி எடுத்துருவாங்க.
1 2 ஓட்டங்கள். நல்ல ஒரு ரன்னிங்,
நிற்க வச்ச மாதிரி இருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு நல்லா டேக்கன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஆட்டம் இழக்கிறார்.
அனைத்து விக்கெட்டையும் இதோட இழக்கிறாங்க இங்கே.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 71 72 அடிச்சிருக்காங்க மெகா பிரதர்ஸ். 73 டார்கெட் ஃபார் ULUNTHURPET. இந்த கிரவுண்டு 73 அப்படிங்கிறது 50-50 சான்ஸ் தான். ஏன்னா சைட்டு சைட்டு ரொம்ப டிஸ்டன்ஸு. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க செகண்ட் இன்னிங்ஸில் அப்படிங்கிறத. ஸோ கண்டிப்பாக பரபரப்பாக போகும். இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக அங்கே சைக்கிள் இருக்க போகிறது தமிழ், நான் சைக்கிளில் ஐயனார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் பாலாஜி. ஃபர்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. உடம்பை விட்டு வெளில போடப்பட்ட பந்து அதை கிரவுண்டை விட்டு வெளில ஆஸ்டார்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
ஒரு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி.
தான் சந்தித்த முதல் பந்திலே நான்காக மாற்றுகிறார்.
தவறான பந்தை தெளிவாக பனிஷ் பண்ணியிருக்காரு இங்கே. Second one full toss chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு, தாண்டி போயிருந்தா ஒன் பவுன்ஸில் ஃபீல்டர் போயிட்டாரு நாகராஜ்.
leg திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட வந்தானது அங்கு 1 இரண்டாம் முயற்சி.
நல்லா ஸ்டாப். கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க இங்கே. 2 ரன்.
பாலோட தேர்ட் ஒன் பவுலர் கைக்கே போச்சு. ஃபேர்ட்டி போஸ்டாரு. ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. மூணாவது பாலில் முதல் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாரு. கேப்பு கண்டிப்பாக இதை தாண்டி பவுண்டரி போயிடும். போயிடுச்சுங்க பவுண்டரி. ஒன் மோர் பவுண்டரி. நாலாவது பத்துலேயும் ஒரு நாளாக கொண்டு வந்திருக்காரு இங்கே. பாலோட ஃபிஃப்த் ஒன் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் உடம்புல பட்டுச்சு. ஒரு single. Next one low full toss. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஃபைன் லெக்கில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க ULUNTHURPET. பண்ணியிருக்க 7 ஓவருக்கு 62 அடிக்கணும். So second power play over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் சஜித் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one again சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பந்தை டாட்டா போட்டிருக்காரு எங்கள் சஜித். பாலோட தேர்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிள். அங்கே வசந்த் இருக்காரு, கும்பகோணம் வசந்த். ஒரு single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக முன்னாடியே குத்திருச்சு. விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே கண்ட்ரி திசையில் ஒரு ஃபீல்டரை நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க இங்கே. ஒரு சிங்கிள். மழைனால தான் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு. இப்போ அந்த கிரவுண்டுமே ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே எரிச்சுக்கிட்டு இருக்காங்க பெட்ரோலை ஊற்றி. நெக்ஸ்ட் ஒன் ஆச்சாருங்க. சான்ஸ் ஃபார் சூப்பரான ஸ்டாப். அங்கே பெரிய கருப்பு. ஆனால் கேட்சை பிடிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக எஃபோர்ட் போட்டிருக்காரு. கரெக்டான நேரத்தில் பர்ஃபெக்ட் ஜம்பு. ஒரு சிங்கிள். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ கொஞ்ச நேரத்தில் அந்த கிரவுண்ட்லேயும் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன் எங்கள் மேட்ச்சு. 2 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க ULUNTHURPET. தேர்ட் ஓவர் பட எங்கள் நல்லசாமி வந்திருக்காரு. சூப்பர் டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு எங்க. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. நல்லா கீப்பிங் தெளிவாக பிடிச்சிருக்காரு. லெக் பை கொடுத்துருக்காங்க. Dot ball. Third one மறிச்சா அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே வெங்கட் இருக்காரு ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டம்ல விட்டு எடுக்க பார்த்தாரு. 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு 2. ஐயோ சேஃபா பவுலர். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் பல்ல மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் நல்லசாமி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா அங்கே தாண்டி போயிடுச்சு. பின்னாடி ஃபீல்டர் நாகராஜ் வந்துட்டாரு. ஒரு சிங்கிள். அதோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். எங்க டாட் பால். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்ட் ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவர் எங்கள் நல்லசாமி. 3 ஓவருக்கு இங்கே 19 ரன் அடிச்சிருக்காங்க. வச்சுக்கோங்க. நாலாவது ஓவர் பட எங்கள் தினேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? செம்ம பாஸாக விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஃபீல்டிங்கை போட்டிங்க. 1 ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா அதே ஃபீல்டர் இந்த முறை இந்த சைடு விரட்டி வந்திருக்காரு, ரைட் சைடு. அகைன் ஒரு double. Next one defence mind set, bowler பாலை பிடிச்சிருவாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு கண்ட்ரி திசையில். சான்ஸ் பார் புடிச்சாருங்க. நல்லா டேக்கன்
அடிக்கிற வந்தானது பிடி.
விக்கெட் இழக்கிறாங்க இங்கே ULUNTHURPET.
ஆட்டம் இழக்கிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சரவணன். தேர்ட் மேனில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் டிபேட் ஆகும். கரெக்டாக போய் ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க.
நல்ல டிஃபென்ஸ்,
ஒரு single. Next one full toss, chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. வெங்கட் இருக்காரு ஃபீல்டர். புடிச்சாருங்க. நல்லா டேக்கன்.
நல்ல ஒரு அடி, நல்ல ஒரு பிடி.
ஒன் மோர் விக்கெட். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இந்த ஓவரில்.
ஆட்டம் இழக்கிறார்.
4 ஓவருக்கு 22. அஞ்சாவது ஓவர் படம் எங்கள் சஜித் சூப்பராக போட்டிருக்காரு. விட்டே கொடுக்காத பந்து கரெக்டாக போட்டார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு. டாட் பாலா சிறப்பு பணிகள் நிர்ணயிக்கும் வாய்ப்பில்லை.
செம்ம பேஸில் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball. Second one bowler எடுக்கிறாரா கீப்பர் எடுக்கிறாரு பார்த்தா கீப்பர் போனார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு டாட் பால்.
பேட்ஸ்மேன் திரும்பி வந்துட்டார். ஒரு டாட் பால்.
நல்ல ஒரு பந்து
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் முன்னாடியே குத்திருக்கு.
திசையிலே தூக்கி அடிக்கிற பந்தானது அங்கு ஒன்று.
ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. ஒரு single. Next one defence mind side ஒரு சிங்கிள் அதிகபட்சம் ஓடுவாங்க.
நல்ல ஒரு டிஃபென்ஸ் ஒன்று.
குணால் இருக்காரு ஃபீல்டர். நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கு வாய்ப்பா கவர்ஸில் போயிருக்கு.
திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது நல்ல ஒரு பிடி.
போஸ்டாருங்க எங்க வெங்கட் நல்லா டேக் அண்ட் சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட். செம்ம பேஸில் எடுத்துட்டு வந்து கால் குத்து பந்து போட்டிருக்கான்னு சொல்லலாம். சூப்பர் டெலிவரி இங்க கன்னியாகுமரி சஜித் நல்லா போட்டிருக்காரு.
போல்டு. ஆட்டம் இழக்கிறார்.
அடுத்தடுத்த பாலும் விக்கெட்டை மாத்திருக்காருன்னு சொல்லலாம்.
அடுத்தடுத்து ஆட்டம் இழக்க வைக்கிறார் சிறந்த பந்து வீச்சாளர் சஜித்.
இங்க இதோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. Excellent over, excellent one more over from Mega Brothers அப்படின்னே சொல்லலாம். இங்க 5 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. இப்படி இருக்க 3 ஓவருக்கு 46 அடிக்கணும். நல்ல சமயம் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாரு. ஸோ அதன் காரணமாக அவருக்கான ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயராக எடுத்து வந்த ஏக்கிங் லென்த்தில் போட்டிருக்காரு. அங்கே வெங்கட் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக இருக்கார். சிங்கிள்.
நல்ல ஒரு டிஃபென்ஸ் ஒன்று.
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ட்ராவல் ஆகி போகாது.
திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்தானது அங்கு ஒன்று மட்டுமே.
லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸு இந்த கிரவுண்ட்லேயே ஸ்ட்ரைட்டு நேருக்கு நேர் தான்.
நல்ல ஒரு
அகைன் ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல. Dot ball.
நல்ல ஒரு
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு பாலை திருப்பி விட்டுருக்காரு. பெரிய கருப்பு பாலுக்கு வர்றாருன்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்தார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. அந்த இடத்துல ஒரு கொஞ்சம் சகதி கம்ஃபர்டபுளாக வர முடியலன்னு நினைக்கிறேன். ஆனால் பிடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் நான் ஸ்ட்ரைக்கர் கரெக்டாக காலை தூக்குனார்.
நல்ல ஒரு அடி மட்டுமே.
அகைன் ஒரு சிங்கிள். பேக் டு பேக் ரெண்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு தட்டினாரு. அங்கே குணாலு குட்டாக கேட்சை பிடிச்சி சான்ஸ் ஃபார் விக்கெட்டுங்க.
நல்ல ஒரு அடி. ஆட்டம் இழக்கிறார்.
ரன் அவுட்டில் விக்கெட் பறி போகுது. கவியோட விக்கெட். 6 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க.
சந்தித்து 42 ஓட்டங்கள் தேவை.
ரிம்னி இருக்க 2 ஓவருக்கு 42. மேட்சுக்கான ஏழாவது ஓவர் போட எங்கள் நாகராஜ் வந்திருக்காரு. பேட்டிங் நல்லா ஆடி கொடுத்திருந்த பேட்ஸ்மேன் பவுலிங்கில் ஒயிட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. கேட்சை பிடிக்க முடியாது, விட்டு தான் பிடிக்கணும்.
திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது அங்கு
அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு எங்கள் வெங்கட். ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
நல்ல ஒரு களப்பணி மெகா பிரதர்ஸ் அணியினர்.
கீப்பர் அடிச்சிருக்காருங்க.
தேர்ட் ஒன் இந்த முறையும் நேருக்கு நேர். இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் மிஸ் ஃபீல்டர் இல்லைனா சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப் வசந்த் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக்கன். நாகராஜ் அவர் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரிங்க. Dot ball. Next one support பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பவுண்டரி போகுதா? லாங் ஆஃப் ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாரு. நல்லசாமி ஒரு சிங்கிள். பாலோட லாஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி டாட்டு. இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் மேட்ச் மெகா பிரதர்ஸ் பக்கமாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட் ஓவர் பட எங்கள் வெங்கட் வந்திருக்காரு. மறிச்சா அடிச்சிருக்காரு. எங்கள் ஃபீல்டர் கையில் போகுதா? விரட்டி போய்க்கிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஆனால் சிங்கிளோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. செகண்ட் ஒன் இதையும் சிங்கிளாக மாற்றுறாங்களா? ஓடலை. Dot ball. Next one விட்டு தட்டுன்னு தட்டியிருக்காரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு dot ball. Next one support பண்ணி போனார். குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஷஃபிள் பண்ணாலும் கரெக்டாக போட்டிருக்காரு. கணிச்சிங்க. Dot ball. Next one slower திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட்டோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த டாட்டோட செகண்ட் டேயோட சாரி தேர்ட் டேயோட முதல் வெற்றியை பதிவு பண்ணுறாங்க இங்கே மேகா பிரதர்ஸ்.
முதல் சுற்றிலே முதல் ஆட்டத்தில் வெற்றி பெற்ற அணி.